ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி கேரட் அல்வா பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் ஜீனி, வறுத்த முந்திரி பருப்பு, பால், நெய், கேரட் துருவி வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நெய் ஊற்றிருக்கேன். அதில் துருவி வச்ச கேரட்டை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நெய்யிலே ஒரு 4 நிமிஷம் வதக்கிக்குவோம்.
இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க 100 மில்லி பால் அதில் ஊற்றிடலாம். அந்த பால்லே கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் அதில் வேகட்டும். நல்லா வெந்து வருது. இன்னும் கொஞ்சம் நல்லா பால்லாம் வற்றினோடனே சர்க்கரையை சேர்த்துக்கலாம். கேரட் நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம இப்போ ஜீனியை போட்டுக்கலாம். நல்லா சுண்டி வந்துருச்சு கேரட் அல்வா. இப்போ நம்ம முந்திரி பருப்பை போட்டுக்கலாம், வறுத்த முந்திரி பருப்பை. இப்போ இறக்கும்போது கொஞ்சம் நெய் போட்டுக்குவோம். முதல்ல நெய் அதிகமாக போட்டாச்சு, இப்போ கொஞ்சம் போட்டுக்கலாம் அதோட சேர்த்து. இப்போ சுவையான கேரட் அல்வா ரெடி. வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.